கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் ராமர் கோயில் அது திறக்கப்படும்ன்ற தேதி அறிவிச்சதுலேருந்து தொடர்ந்து பாஜகவுக்குள்ள பிரச்சனை, ஆர்எஸ்எஸ்க்குள்ள பிரச்சனை, பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி தற்போது பார்த்தோம்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் வந்து பார்த்தோம்னா பார்ப்பனருக்குள்ளே பிரச்சனை, தென்கலை வடகலைக்குள்ளான பெரிய சண்டையெல்லாம் ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவம் வந்து எதை காட்டுதுங்க சார்?
ராமர் கோயிலே பிரச்சனையில் கட்டப்பட்டது தானே. அந்த இடமே வந்து ரத்த அபிஷேகத்தால் கட்டப்பட்டது. ராமர் சைவர்னு சொல்கிறாங்க. அவர் அறநெறி வன்முறைக்கு அப்பாற்பட்டவர் தான் ராமர் அப்படின்னு சொல்கிறவங்க வன்முறையால் தான் அந்த இடத்தையுமே ஆக்கிரமிப்பில் கட்டுறாங்க. ஆக்கிரமிப்பு அதாவது அந்த இடமே வந்து மிகப்பெரிய ஒரு போர்க்களம் பண்ணி பல பேருடைய மனதை புண்படுத்தி அந்த கோயிலை கட்டுறாங்க. இடிச்சிங்கல்ல, இப்போ கரெக்டாக ராமர் இந்த இடத்துல தான் பிறந்தாருன்னு சொல்லி இடித்தாங்க. ஆனால் அந்த இடத்துல கோயிலை காணோம். பாபர் மசூதி ஒரு வரலாற்று சின்னத்தை இடித்த இடத்துல கோயில் கட்டலை, அது தெரியுமா இருக்காது. அதிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டி தாங்க கோயிலை கட்டிருக்காங்க. அப்போ ராமர் அங்கே பிறந்த இடத்துல ஏன் கட்டலை? அதனால் பிரச்சனையே வந்து நீங்கள் அது வந்து அந்த ரத யாத்திரைன்னு சொல்லி நம்ம அத்வானி தலைமையில் இந்த பரதேசியெல்லாம் திரட்டி அருவா சூலாயத்தை திரட்டிட்டு வந்து பாபர் மசூதி இடித்தாங்க. அதே மிகப்பெரிய விபி சிங் ஆட்சிக்கு அன்றைக்கு பாரதிய ஜனதா கொடுத்துருக்கக்கூடிய ஆதரவை கொடுத்து ஆட்சி கலைக்கப்பட்டது. இருபத்தி ஏழு சதவீதம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மண்டல் கமிஷன் அறிக்கை மூலமாக வாய்ப்பை இடஒதுக்கீடை விபி சிங் கொடுத்தார். அதை தாங்க முடியாத ஆர்எஸ்எஸ் கூட்டம் அன்றைக்கு ரத யாத்திரை என்ற பேரில் வந்து பாபர் மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினீங்க. அதே பிரச்சனை தான். சரி, இன்னைக்கு திறப்பு விழா இருபத்தி ரெண்டாம் தேதி திறப்பு விழா. இந்த நாடு வந்து மதச்சார்பற்ற நாடு, மதச்சார்பின்மையை போற்றுகின்ற நாடு. இந்த நாட்டின் பிரதமர் பதினோரு நாள் விரதம் இருக்கிறேன்ற ஒன்று எப்படி இஸ்லாமியர் நம்ப முடியும், பௌத்த நம்ப முடியும், ச யார் நம்ப முடியும்? ஒரு நாட்டின் பிரதமர் ஒரு முழு இந்துத்துவவாதியாக, நான் என்ன சொல்றேன், இந்துவா இருக்கலாம், ஒரு நாட்டின் பிரதமர் இந்துத்துவவாதியாக செயல்படுறார்.
இப்போ அவரை கோயிலுக்கு பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? அந்த ராம ஜென்ம கமிட்டி சொல்லுது. விஸ்வ இந்து பரிஷத் என்ன சொல்லுது? வான்னுது. பிரச்சனையை பாருங்க, யார் எந்த வேலையை பார்க்கணும் அந்த வேலையை பிரதமர் வேலையை நீங்கள் பார்க்கணும். ஒரு மறைச்சார்பற்ற நாட்டின் பிரதமர் ஊர் ஊரா அரசியலை வந்து இப்போ நம்ம சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் அப்போ ராமர் கோயில் கட்டுறது எதுக்குறீங்களா? நாங்கள் எது எதுக்கலை. இந்துக்கள் ஆறு வேளை பூஜைகள் இந்தியாவில் ஒழுக்கமாக நடைபெற வேண்டும். ஆறு கால பூஜை நடக்கட்டும், யாரும் தடுக்கக்கூடாது. அது இது எங்கள் நிலைப்பாடு. மசூதிகளில் பள்ளிவாசல்களில் அவருடைய தொழுகை எந்த இடையூறின்றி நடக்கப்பட வேண்டும். திருச்சபைகளில் கிறிஸ்துவ ஆலயங்களில் திருச்சபை கூட்டம் ஆராதனை கூட்டம் ஒழுக்கமாக நடைபெற வேண்டும். எங்களை போன்ற பகுத்தறிவாளர்கள் ஏன் கடவுள் மறுப்பாளர்கள் கடவுள் மறுப்பை சொல்ல வேண்டும் என்ற கருத்தை தாராளமாக சொல்வதற்கு ஜனநாயகத்திலே கருத்துரிமை வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நிலைப்பாடும் இதுதான். அவரவர் மதத்தில் யாரும் குறுக்கிடக்கூடாது. ஆனால் பத்தாண்டு காலம் ஆட்சியில் உட்கார்ந்துட்டு தொழிற்சாலையை திறக்கலை, வேலை வாய்ப்பை கொடுக்கல, கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறேன், வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா பேங்க்கில் போட்டு விட போறேன்னு சொல்லிவிட்டு எதுவுமே செய்யாமல் கடந்த நாடாளுமன்றத்தின் போது புல்வா தாக்குதல் நடத்தி பெரிய ஹீரோ மாதிரி காமிச்சுக்கிட்டு ஒரு நாடகத்தை போட்டதுன்றதை அங்கே பணியாற்றிய கமாண்டர்லாம் இப்போ சொல்லிட்டாங்க. ஓய்வு பெற்ற கமாண்டர்லாம் எவ்வளோ பெரிய நாடகத்தை மோடி அரசு நடத்தின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மக்களுக்கான எந்த திட்டத்தையும் பத்தாண்டு காலம் செய்யாமல் ஒரு கலவர சூழ்நிலையான பாபர் மசூதி வரலாற்று சின்னத்தை இடித்து விட்டு அங்கே ராமர் கோயில் கட்டுறேன், அதுதான் பாஜகவின் திட்டம், பாஜகவின் ஆட்சியினுடைய பெரிய சாதனைன்னு சொல்லி இங்கே வறுமை வாட்டுகிறது, பசி பிணி இன்னும் இங்கே தீர்ந்த பாடு இல்லை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, படித்தவர்களுக்கு வேலை இல்லை. இதையெல்லாம் போக்குவரத்து பத்தாண்டு காலம் என்ன செஞ்சீங்கன்னு மக்கள் கேட்பாங்கன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கேள்விகள் எழும்புவதற்காக கடவுளை சொல்லி கடவுளின் பேரால் ராமரின் பேரால் ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக ராம பிரதிஷ்டின்னு சொல்லி ஊர் ஊரா நீங்க அலையிறதையும் ஊர் ஊரா இதுக்கு ஆள் திரட்டுறதையும் எப்படி அனுமதிக்க முடியும்? ஒரு அரசாங்கம் ஒரு மதத்தினுடைய அரசாங்கமாக செயல்படக்கூடாது. ஒரு மதச்சார்பற்ற அரசாங்கம் இருக்க வேண்டும். உத்தரப்பிரதேச அரசினுடைய முதலமைச்சர் பார்த்தாலே ஒரு இந்து வெறியன், ஆர்எஸ்எஸ் ஊழியர் மாதிரி. இங்கே ஒரு கவர்னர் ஆர்எஸ்எஸ் ஊழியர் மாதிரி ஆர் என் ரவி இருக்காருங்க. இங்கே ஒரு கவர்னர் அப்படி ஒரு கவர்னரை போட்டிருக்காங்க. அது மாதிரி ஆதித்யான்ற ஒரு ஒரு முதலமைச்சர் முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவவாதியாக, ஒரு இந்துத்துவ தீவிரவாதியாக, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மகாத்மா காந்தியை கொலை செய்த கோட்சே மாதிரி இருக்கார் அவர் நடவடிக்கை. அவருடைய நடவடிக்கை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வேட்டு வைக்கிறது மதச்சார்பின்மைக்கு. ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய தீவிரவாதி மாதிரி இருக்கார், அவர் நடவடிக்கை இருக்கு. அவர் முழுக்க முழுக்க உத்தரப்பிரதேச அரசு இயந்திரம் முழுக்க முழுக்க அயோத்தியில பயன்படுது. இது எப்படி எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? இது ராமர் கடவுள் பக்தியின் பெறால் நடக்கக்கூடிய விழாவா, அரசியல் விழாவா? அரசியல் ஆதாயத்துக்காக நடத்தப்படுகின்ற விழாவாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அந்த குற்றச்சாட்டை தான் நாங்கள் சொல்கிறோம். அதனால தான் காங்கிரஸ் தெளிவாக சொல்லிடுச்சு, நாங்கள் ராமரை வழிபடுகிறோம், ராமரை வழிபடுவதில் எந்த மாற்றமும் இல்லை. ராமேஸ்வரத்துக்கு போக வேண்டியதான், ராமருக்கு ஆலயம் கட்ட வேண்டியதான். ஆனால் ராமர் ஆலயம் கட்டுவதுதான் ஒரு கட்சியின் வேலை, ஒரு ஆட்சியின் வேலையாக பத்தாண்டு காலம் மக்களை மடையனாக்க நினைச்சா இது எப்படி ஏற்றுக்கிற முடியும்? ஒன்றிய அரசு முழுக்க முழுக்க இந்த ராமர் பிரதிஷ்டை செய்கிற இருபத்தி ரெண்டாம் தேதி செய்யக்கூடிய விழாவை ஒரு அரசு விழாவாக, ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் ஒரு இந்து விழாவாக நடத்துவதை எப்படி அனுமதிக்க முடியும்? எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்படி சகிப்புத்தன்மை வளரும் இந்த நாட்டில்? எப்படி ஒத்துக்கிற முடியும்? இன்றைக்கு அந்த வேலையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. பூரி சங்கராச்சாரியார் சொல்லிட்டாரு, நீங்கள் உள்ளே வரக்கூடாது, நீங்கள் சூத்திரவாழ்ட்டாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை பேசினா அவர் என்ன பேசினாரு? சனாதனம் என்பது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் உயர்வுக்கும் சொல்ற நம்ம வள்ளுவ பெருமகன், யாதும் ஊரே யாவரும் கேளீர், அனைவரும் சமம்ன்றோம், சமூக நீதின்றான். ஆனால் சனாதனம், மனு அநீதி, சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுது? அதான இந்திய நாடாளுமன்றத்துடைய நுழைவாயில்ல சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்தை வச்சிருக்கீங்க. கவர்னர் என்ன பேசுறாரு? வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசுற கவர்னரை கேட்கிறேன், புதிய நாடாளுமன்றத்தில் சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்தை எழுதிருக்கீங்களா? வள்ளுவர் எழுதிய குறள் எழுதிருக்கீங்களா? அப்போ உங்க நோக்கம் என்ன? குலத்தொழில் இந்த நாட்டில் இருக்க வேண்டும், சூத்திரம் இந்த நாட்டில் இருக்கணும், பஞ்சமன் இருக்கணும், பார்ப்பன ஆட்சி, மனு அநீதி ஆட்சி, சாணக்கியர் எழுதிய சட்டம்தான் தேவை. அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறியணும். இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை. ஒன்றிய அரசு மதச்சார்பற்ற அரசாக இருக்கணும். ஆனால் முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு முழுமையாக இருபத்தி ரெண்டாம் தேதி விழாவுக்கு தலையிடுறீங்க. அரசு இயந்திரம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. இதை தான் நாங்கள் கண்டிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக சொல்லிருச்சு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தெளிவாக சொல்லிருச்சு. நாங்கள் ராமரை புறக்கணிக்கவில்லை. இதே தனிப்பட்ட கருத்து, ராமர் என்பது வரலாறே கிடையாது, அது ஒரு காவியம், கற்பனை. நாங்கள் அந்த ஒத்துக்கிறல, இன்னையமா நேரம் ஒத்துக்கிறல. இப்போ அவன் என்ன ஆரம்பிக்கிறான் பாஜக வடகல தென்கள் இன்னைக்கு பாருங்க, ரெண்டு குடும்பியை பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருக்கேன். அவன் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலில் இதை தீர்த்து வைக்க முடியல. கவர்னர் அங்கே போய் தீர்த்து வை பண்ணி வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசுற அப்புறம் இருக்கட்ட, காஞ்சி வரதராஜ ரெண்டு பாப்பன் குடும்பி குடும்பியை பிடிச்சிக்கிட்டு இருக்கானே, ஒருத்தர் குடும்பியை பிடிச்சி ஒருத்தர் பூனில் பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருக்கானே வரதராஜ பெருமாள். வடகல தென்கலை சண்டை தீர்ந்துருக்கா அவங்களுக்குள்ள, அதை தீர்க்க முடியல. பூரி சங்கராச்சாரிய வரக்கூடாதுன்றாரு. சுப்பிரமணிய சாமி பார்ப்பன சங்கத்துடைய தலைவன், அவன் என்ன சொல்றாரு? வரக்கூடாது மோடின்றாரு. என்ன காரணம்? பொண்டாட்டி விட்டுட்டு வந்தேன், பாதியில் விட்டுட்டு வந்தேன்னு சொல்றாரு. நான் சொல்லலை, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. இந்துன்றதே வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சானே இந்து. அதுக்கு முன்னாடி எங்க இந்து இருந்துச்சு? இந்து மதமும் கிடையாது, ராமரும் இல்லை. நீங்க இல்லாத ஒரு கற்பனை, ஒரு அவியல் தான் இந்து மதம்ன்றது. பல கலவை சேர்ந்து தான் கலவை தான் இந்து. இந்து யாரு? Who is Hindu? Hindu யாரு? அதனால இப்ப வந்து வடகலை தென்கலை சண்டை இன்னைக்கு பாருங்க, சண்டை போட்டுட்டு இருக்கேன் காஞ்சி வரதராஜன் கோவில் கோயிலில். ஆளுநர் அங்கே போக வேண்டியதானே? ஏன் அங்கே போகல நீ? அந்த சண்டையை தீர்த்து வைக்க போங்க. ரெண்டு குடுமையை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், ஒருத்தனுக்கு ஒருத்தர் ரெண்டு பார்ப்பேன். அதை தீர்த்து வைக்க போகல. ஒரு படத்தில் விவேக் சொல்லுவார், பட்டையை போடுறதா கொட்டையை போடுறதுன்னு கொஞ்சம் நேரத்தில் யானை விட்டையை போட போடுறாரு. அந்த மாதிரி ரெண்டு குடுமி விட்டையை போட போகிறேன், கவர்னர் போய் பிடிக்க வேண்டியதா அதை போய்.
இல்லை, இது பட்டைக்கு அந்த நாமத்துக்குமான சண்டை தானே அதெல்லாம்.
ஆமாம், அதான் சண்டை. வடகலை தென்கலை, வடகலை தென்கலையும் உங்களால் தீர்க்க முடியல. ராமருக்கு பிரிசி போட போறாரா, ராமேஸ்வரம் வராரா, விரதம் இருக்கிறாரா? என்ன நடிக்கிறீங்க? இன்னொன்று ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுறான்? ஆர்எஸ்எஸ்காரன் ராமர் எங்கே பிறந்தாருப்பா? பாபர் மசூதி இந்த இடத்துல பிறந்தார். சரி, இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. சிவன் எங்கே பிறந்தாருப்பா? இந்த மசூதியில் பிறந்தார். லட்சுமணன் எங்கே பிறந்தாருப்பா? அந்த பள்ளிவாசலில் பிறந்தார். ஏன் முஸ்லீம் இடத்துல தான் பிறப்பாங்களா அவங்க பூராம? இந்து கடவுளை பூராம எப்படா என்னடா நீங்கள் இடத்துல உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? அவங்க எங்கே எங்கேயுமே கோயிலே பிறக்கலையா, இல்லை வீட்லேயும் பிறக்கலையா?
இல்லை ஒருவேளை
ஒன்றும் மனிதனாக ராமனா கடவுளா ராமனா சொல்லுங்கடா. மனிதனா பர்த் சர்டிஃபிகேட் வேணும்ல. கடவுள் எப்படி அவதாரம் எடுப்பார்? கடவுள் எப்படி அவதாரம் எடுப்பாருன்னு சொல்ற வரலாறு கிடையாது. முத இப்படி ஒரு கற்பனை காவியத்தை ராமர் பாலம் போட்டாருன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய தொழிலை பூரா கெடுத்து விட்டாங்க. ராமர் பாலம்னு சொல்லி கலைஞர் கூட சொன்னார், ஏ இந்த பாலத்து கூட ராமர் பாலம்னு வச்சிருக்கோம்னா தொழில்துறை தொடர்ந்த தென் மாவட்டம் பூரா ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குன்னு சொன்னால் இது வந்து ராமர் போட்ட பாலம். ராமர் போட்ட பாலம் எங்கே ஓட வேண்டியதானே? அந்த பாலத்தில் எல்லா பேரும் மோடிலாம் அங்கே போக சொல்லி காலைல வாக்கிங் போக வேண்டியதானே அந்த பாலத்தில்? ஒரு வீண் கற்பனையான ஒரு காவியத்தை கையில் எடுத்துக்கிட்டு மக்களை வந்து பைத்தியக்காரன். நானா சொல்கிறேன், ராமர் மேலே பக்தி இருக்கிறவங்க வழிபடுங்க. தமிழ்நாட்டில் ராமருக்கும் சம்மந்தம் இல்லை. எங்கேயாவது ராமருக்கு கோயில் இருக்கா? இல்லை எவனா வழிபாட்டில் ராமர் படம் வச்சு கோயில் கும்பிட்டுருக்கானா தமிழ்நாட்டில்? ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ராமருக்கும் சம்மந்தம் இல்லை. எங்களை கொண்டு போய் தேவையில்லாமல் திணிக்காத. இங்கே வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போகிறது, இந்த கவர்னரை விட்டு முன்னாடி அவர் ஒரு பப்புன் மாதிரி போய்க்கிருக்காரு இந்த கவர்னர், காவி சாயம் பூசுறது. அப்புறம் நாங்கள் ராமருக்கே நாங்கள் காவி சாயம் பூச வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நீ வள்ளுவருக்கு பூசுனியாக்க அப்புறம் ராமருக்கு நாங்கள் பூசுவோம். ராமசாமி எங்கள் தந்தை பெரியார், ராமருக்கே சாமிடா, ராமர் தொண்டர் தாண்டா எங்கள் ஐயாவுக்குன்னு சொல்லி நாங்கள் அப்புறம் கருப்பு சட்டை போட்டுருவோம் ராமருக்கு.
இல்லை இது நான் அவங்க பண்ணுறாங்க நம்ம பண்ணால் அது சரியாக இருக்குமா சார்?
அப்படிதான் வரும். அப்புறம் வள்ளுவருக்கு நீ போடும்போது நாங்கள் என்ன செய்ய முடியும்? நீ எங்களை ஆத்திரப்படுத்துவ, நான் அமைதியாக உட்காந்துக்கிட்டு நினைக்கிறியா? ராமருக்கு கண்டிப்பாக ராமருக்கு கருப்பு சட்டை போட்டுவேன் நான். நீ வள்ளுவர் இதே வேலையை, வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசுகிற வேலையை கவர்னர் தொடர்ந்தா நான் நேராக வந்து அயோத்திக்கே போய் திறந்து வை, நீ ராமருக்கு கருப்பு சட்டை போட்டு வந்துடுவேன், கருப்பு சாயம் பூசிட்டு வந்துடுவேன். என்ன செய்ய போகிற?
ஏண்டா வள்ளுவர் வந்து எல்லாரும் சமம், எல்லாரும் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார். உழவை பற்றி பேசுறாரு, ஒரு பொது மறை. அவருக்கு நீ காவி சாயத்தை எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்து பிழைக்க வந்த ஒரு கபோதி. கவர்னர் யார்? கங்காணி. நீ டெல்லி ஏகாதிபத்தியுடைய கங்காணி உளவு. நீ நீ வந்து எங்க வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுவ, அப்ப ராமருக்கு நாங்கள் கருப்பு சட்டை போடுறதா? அதனால தேவையில்லாத வேலைகளை எங்க பார்த்தாலும் மசூதியில தான் அங்கே ராமர் பிறந்தாரு, சிவன் பிறந்தாரு, மசூதிக்குள்ள ஆய்வு பண்ண போறோம். உங்களுக்கு அசிங்கமா தெரியலையா? கேவலமா தெரியலையா? முஸ்லீம் வீட்டில் தான் பிறந்தாராடா உங்க கடவுள் பூரா. எங்கேயுமே இந்த இடத்துல ராமேஸ்வரத்தில் பிறக்கல, மீனாட்சி அம்மன் கோயிலில் பிறக்கலன்னு சொல்லுங்க. பாபர் மசூதியில் ராமர் பிறந்தாரு, சிவன் அங்கே பிறந்தாரு, விஷ்ணு இங்கே பிறந்தாரு, எங்க பள்ளிவாசலில் பிறந்தாரு, பூரா முஸ்லீம் வீட்டில் தான் பிறந்துச்சு இந்து சாமி பூரா. கற்பனைக்கு அளவு வேணாமா? முட்டாள் வேணாமா? விஞ்ஞானத்துக்கு உச்சத்துக்கு போயாச்சு, செவ்வாய் கிரகத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னும் அங்கே பிறந்தாரு இங்கே பிறந்தாரு, மசூதி இடிப்போம் அதை இடிப்போம். இடிக்கிற வேலையை தவிர பாரதிய ஜனதா என்ன செஞ்சிருக்க பத்து வருஷம்? இந்த ராமருக்கு கோயில் கட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றி பெறும்னு கருதுற. நாங்கள் அனுமதிக்க முடியாது. நாங்கள் ராமரை வழிபடுவதில்லை, நான் தவறு சொல்லலை, என் தனிப்பட்ட கருத்து ராமரை பற்றி பேசியது. ஆனால் என் தனிப்பட்ட கருத்து, ராமருக்கு கோயில் கட்டுக்கு வழிபடுங்க, ஆறு காலை பூஜை நடக்கணும், அதுக்கு இடையூறு யாரும் பண்ண மாட்டாங்க. பள்ளிவாசலில் தொழுகை நடக்கட்டும், கிறிஸ்துவ தேவாலயங்களில் பிரார்த்தனை நடைபெறட்டும், யார் யாரும் குறுக்கிட வேணாம். எங்களை போன்ற பகுத்தறிவார் பிரச்சாரம் நடக்கட்டும், இதில் யார் யாரும் குறுக்கிட வேணாம். இந்த தேவாலயத்தில் தான் வந்து ராமர் பிறந்தார், சீதை இந்த மசூதிக்குள்ள பிறந்துச்சு, சீதை அம்மா அந்த தொழுகை பண்ற இடத்துல பிறந்துச்சு. இப்படி பேசிக்கிருந்தா எப்படி என்ன அர்த்தம் அது?
சார், இப்போ இந்த வடக்கு
முஸ்லீம் இடத்துல பூரா இந்து கடவுள் பிறந்தாங்களா? நான் என்ன கேட்கிறேன், உனக்கு வெக்கமா இல்லையா? சூடு சோறு இருந்தால் அப்படி சொல்லலாமாடா? மான ரோசம் இருந்தால் அப்படி சொல்லலாமா? இல்லை, மசூதி பள்ளிவாசல்ல பூரா இந்து கடவுள் பிறந்திருந்தா அப்போ அவங்களுக்கு இடம் இல்லையா? ஆங்கிலோ இந்தியன் மாதிரி முஸ்லீம் இந்துவா? கடவுள் பூரா முஸ்லீம் இந்துவாடா? என்ன அர்த்தத்தில் நீ இப்போ இப்படி கேள்வி கேட்க வேண்டியது அப்புறம்? அதனால ராமர் பேரை சொல்லி அரசியல் நடத்துகிற, தேர்தல் லாபம் கருதுகிற மோடியை வந்து மக்கள் அடையாளம் காணணும். நாங்கள் யாரும் ராமருக்கு எதிரி இல்லை. ஏன் இந்த விழாவுக்கு போகலன்னு கேட்டால், இது ராமருக்கான விழா இல்லை, இது ராமருக்கான விழா இல்லை. ராமர் பேரால் ஏற்கனவே கலவரம் நடத்தப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் இறந்து அந்த இடத்துல கபலீகரம் பண்ண இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக, மக்களை மடையனாக்குவதற்காக, கடவுளின் பேரால் அங்கே அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக நடத்தப்படுகிற ராம விழா. அதனால் இந்த நாங்கள் இது பாஜக விழாவாக கருதுகிறோம். பாஜக முறைகேடாக அரசு இயந்திரத்தை உத்தரப்பிரதேச அரசும் இந்திய ஒன்றிய அரசும் ஒரு இந்துத்துவ விழா நடத்துகிறது. ஆகவே புறக்கணிக்கிறோம். நாங்கள் தனிப்பட்ட ராமருக்கு எதிரி அல்ல, இந்துக்கு எதிரி அல்ல, எந்த நம்பிக்கைக்கும் எதிரானவர் அல்ல. ஆனால் அனைத்து அனைத்து மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை, முடைநாற்றங்களை எங்களை போன்ற பகுத்தறிவாளர் பேசுவோம். அது எந்த மதத்தில் இருந்தாலும் சரி.
ஆனால் அவருடைய நம்பிக்கையில் நாங்கள் தலையிட மாட்டோம். ஆனால் நீங்கள் தான் தேவையில்லை. எந்த பகுத்தறிவாளர் கோயிலை இடிச்சிருக்கோம்? எந்த கோயிலை நாங்கள் இடிச்சிருக்கோம்? நீ தாண்டா கடவுள் இருக்குன்னு சொல்கிற, இன்னொரு மதத்துடைய பாபர் மசூதி இடிக்கிற, இப்போ இன்னொரு இடத்துல போய் இங்கே தான் சிவன் பிறந்தாருன்ற. முஸ்லீம் இடத்துல தான் பிறப்பாங்களா? வேற இடத்துல பிறக்கலையா அவங்க? இந்த கேள்வி வருமா வராதா? அதனால நான் என்ன சொல்றேன், இந்த ராமர் விழா என்பது அரசியல் சூழ்ச்சி, அரசியல் லாபம் கருதி தேர்தல் நாடகத்துக்காக பாஜக நடத்துகின்ற நாடகம். இந்த நாடகம் எடுபடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ பார்த்தோம்னா வடக்கிலே தென்கிளை பிரச்சனை நம்ம பல்வேறு நபரை கூறிட்டு இருக்கோம். அண்ணாமலை வருங்காலத்தில் முதல்வராகனா அந்த பிரச்சனை தீருமா?
இமயமலை வந்து திருப்பரங்குன்ற மலை கொண்டு வர முடியுமா? திருப்பரங்குன்ற மலை இமயமலை கொண்டு போக முடியுமா? கருவாடு மீனாகுமா? கடல் நீர் வற்றுமா? கறந்தவாள் மடிபுகுமா? நடக்காத விஷயம்.
நன்றி சார்.
நன்றி.